அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக 2K kids, அப்புறம் ஜென்சி கிட்ஸு, ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? நம்ம புரட்சி தலைவர் இருக்கிறார்ல, பொன்மனச்செம்மல், கொடுத்து கொடுத்து சிவந்த கன்னம், சிவந்த கன்னம் இல்லை, சாரி, சிவந்த கைகள். ஆமாம், அண்ணாவின் இதயக்கனி. அவர் வந்து, ஆமாம், எவ்வளோ அற்புதமான சில வரிகளை வந்து முன்வைத்து சென்றிருக்கிறார். ஆமாம், எவ்வளோ அற்புதமான வரிகளுங்க. இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். யார் அவரா? நீங்கங்க, உங்களுக்காக விட்டு சென்ற வரிகள் அது. இந்த கூட்டத்தின், ஆமாம், அவர் பிற்காலத்தில் அவரை ஃபாலோ பண்ணுறார். அவருடைய செல்லங்கள், அதாவது நீங்கள் நம்ம 2K kids, நீங்கள் வந்து அந்த மாதிரி அயோக்கிய கூட்டத்தை ஒழிப்பீங்க அப்படின்னா அந்த வரிகள்லாம். ஆமாம், ஒரு மானம் இல்லை, ஒரு ஈனம் இல்லை, இவர் எப்போதும் வால் பிடிப்பார். இந்த வால் பிடிக்கிற விஷயம் இருக்குது, வாளுங்க, அதான் வால் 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 வால்னு கத்துறது இல்லைங்க, வால் பிடிக்கிறது. அது நீ பாம்பாகட்டும், தேளாகட்டும், பூரம் ஆகட்டும், பல்லி ஆகட்டும், அட ஒரு கொசு கூட ஆகட்டும், நீ வால் பிடிச்சின்னா அது உன்னை கடிக்கும். என்றைக்கு இருந்தாலும் இந்த காக்கா பிடிக்கிற விஷயத்தை விட்டுரு, அது கண்டிப்பாக உன்னை கடிக்கும். அது சிங்கமாகட்டும், புலி ஆகட்டும். ஆமாம் ஆமாம், புலி வாலை பிடிச்சினான்னு சொல்லலாம். புலி வால் இல்லை, சாதாரணமான ஒரு கொசு வால், ஒரு ஈ வாலை பிடிச்சாலும் அது உன்னை கடிக்கும், கொத்தும். இந்த வால் பிடிக்கிறது, காக்கா பிடிக்கிறது விட்டுட்டு நீயாக வாழ், சுயமாக வாழ், சுய சிந்தனையில் வாழ், உன் குடும்பத்திற்காக வாழ். புரியுதா? அப்படி இல்லையா ஒரு குடும்பமே இல்லாமல் ஒரு துறவியாக வாழ்ந்துட்டு போ. புரியுதா? பற்று பற்று அற்று எது பேர்லேயும் ஆசை பாசம் அது இது எதுவுமே இல்லாமல் வாழ்ந்து போ. இல்லையா ஒரு எல்லோரும் போலவும் வாழணுமா, ஊரோட ஒத்து போகணும்னு நீ வாழுறியா? சரி வாழு. ஊரோட ஒத்து போகணுன்னா தப்பு பண்ணி தான் ஆகணும், அது ஒரு அளவில் இருக்கணும் இல்லைப்பா, உன் நாட்டு மக்களுக்காக. நீ போய் 10 ரூபா 4 பேருக்கு நல்லது செய்யணுன்னா எதுவுமே தப்பு இல்லையா? அந்த ஒரு சினிமா படத்தில் வரும், அந்த மாதிரி இருந்துட்டு போ. ஆனால் அந்த 4 பேர் ஏழைங்க, அவனுங்களை வதச்சி, அவனுங்களை கஷ்டப்படுத்தி, அவனுங்க துட்டு வீடு கீடு எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு நீ வாழணும்னு நினச்சா இந்த காலத்தில் அது முடியாது. என்னமோ அந்தி கிறிஸ்துன்றான், அந்தி கிறிஸ்துலாம் எப்பயோ வந்துட்டான். அந்த இவனுங்க தான் அந்த ஆட்சி பண்ணுறானுங்க, அவனுங்க தான் அந்தி கிறிஸ்து தான். அவன் எப்பயோ வந்துட்டான் அந்தி கிறிஸ்து, என்னமோ புதுசாக அந்தி கிறிஸ்து வர போகிறாராம். இங்கே நடக்கிற அயோக்கியத்தெல்லாம் அட்டூழியங்களை பார்த்தா உனக்கு புரியலையா அந்தி கிறிஸ்து எப்பயோ வந்துட்டான்னு? ஸோ இது பிள்ளைகள், இந்த உலகத்தை காக்க வேண்டிய பிள்ளைகள், இந்த உலகத்தை ஆள வேண்டிய இளைஞர்கள், வாலிப பெண்கள், நீங்கள் தான் இந்த வால் பிடிக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு, ஆமாம், என்ன நல்ல நூல்களை படியுங்கள், நல்ல புத்தகங்களை படியுங்கள், நல்ல பிள்ளைகளை வள.